நீதா அம்பானிக்கு டஃப் கொடுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் எந்த விஷயத்தில் தெரியுமா? தமிழக அரசியல் பிரபலமும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் தன்னிடமுள்ள சேலைகள் கலெக்ஷன் தொடர்பாக வியக்க வைக்கும் தகவல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். உலகின் மிக பழமையான ஆடை வடிவங்களில் ஒன்றாக சேலை கருதப்படுகிறது. பல பெண்களுக்கு விருப்பமான சாய்ஸ். ஆனால் புடவையை தேர்வு செய்வதுதான் சிரமமானது. விரும்பும் நிறத்தில் விருப்பமான டிசைன் கிடைக்காது. அலுவலகத்திற்கு ஒரு விதம், விசேஷ நாட்களில் ஒரு விதம், வீட்டிற்குள் வெளியுள் என இடத்திற்கு தகுந்தாற்போல சேலையை அணியவே விரும்புகிறார்கள். அந்த வகையில் நடிகைகள் முதல் அரசியல் பிரமுகர்கள் வரை கலர் கலரில் சேலைகளும் கட்டுவார்கள். குறிப்பாக தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளர்கள் கட்டும் சேலையின் கலர் மற்றும் டிசைனை பார்ப்பதற்காகவே ஒரு காலத்தில் செய்தியை பார்க்கும் கூட்டமும் உண்டு. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களிலும் சேலை பல்வேறு வண்ணங்களில் டிசைன்களில் கட்டுவது வாடிக்கையாகிவிட்டது. இந்த நிலையில்தான் இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலமும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் ரசனை மற்றும் கலைநயங்களில் மாறுபட்டு இருக்கிறது. இருந்தாலும் அந்தந்த மாநிலத்தில் உருவாகும் சேலைகளை மற்ற மாநில பெண்கள் ஆர்வமுடன் கட்டி வருகிறார்கள். இதில் கேரளா மாடல் சேலை மிகவும் பிரபலமாகும். மேலும் ஒவ்வொரு பெண்களும் தங்களது வீட்டின் பீரோவில் நூற்றுக்கணக்கான புடவைகள் அடுக்கி வைத்திருப்பார்கள். அந்த வகையில் கோடீஸ்வரர்களின் வீட்டில் கேட்கவே வேண்டாம். உலகிலேயே அதிக விலை கொண்ட புடவையை வைத்திருக்கும் நீதா அம்பானி ஆவார். இவரது மகன் திருமணத்தில் கட்டிய ஒவ்வொரு சேலையும் பல கோடி மதிப்பிலாகும். நீதா அம்பானியிடம் உள்ள ஒரு சேலை கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளது என்றால் அப்படி ஒரு விஷயமும் இருக்கிறது. ரூபி, புக்ராஜ் மற்றும் மரகதம் மற்றும் முத்து போன்ற சில அரிய ரத்தின கற்களை கையால் அலங்கரித்து சேலையாகும். இந்த சேலையானது முப்பத்தி ஐந்து பெண் கைவினைஞர்களால் தயாரிக்கப்பட்டதாகும். இது போன்று ஆயிரக்கணக்கான சேலைகள் நீதா அம்பானியிடம் உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசியல் பிரபலமும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் தன்னிடமுள்ள சேலைகள் கலெக்ஷன் தொடர்பாக வியக்க வைக்கும் தகவலை வெளியிட்டுள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அப்போது அவரிடம் செய்தியாளர் ஒருவர் கேள்வி கேட்கிறார். அதாவது ஒரு புடவையை எத்தனை நாட்களுக்கு பிறகு மறுபடியும் கட்டுவீர்கள் என்ற கேள்விக்கு அதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தான் ஒரு சேலையை கட்டுவேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். அப்படியென்றால் நிறைய புடவை வாங்க வேண்டுமே என்ற கேள்விக்கு நிறைய புடவை உள்ளது, ரொம்ப நாட்களாக சேகரித்து வருவதாகவும் கூறுகிறார். மேலும் சேலைகளை வைப்பதற்காகவே நிறைய பீரோ வேண்டுமே என எத்தனை வைத்துள்ளீர்கள் என்ற கேள்விக்கு அதனை சொல்ல முடியாது என்றும் நிறைய வைத்துள்ளேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது புடவைக்கு ஏற்ற நிறத்தில் ஆபரணங்கள் அணிவீர்களா என்ற கேள்விக்கு சேலை என்ன கலரில் உள்ளதோ அதற்கு ஏற்றாற்போல் கலரில் ஆபரணங்களும் அணிவேன். புடவையை எடுக்கும்போது அந்த ஆபரணங்களின் நிறமும் மனதில் வந்துவிடும். எனவே புடவைக்கு ஏற்றது போல் ஆபரணங்கள் மாற்றுவேன், ஆபரணங்களுக்கு ஏற்ப புடவையை மாற்றுவேன். ஆனால் கட்சியையும் மாற்றவில்லை, கொள்கையையும் மாற்றவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நாலு சேலை மாற்றுவேன் என்றும் தெரிவித்தார். குறைந்தபட்சம் இரண்டு சேலை உடுத்துவேன் எனவும் கூறுகிறார். மேலும் பட்டு சேலை தான் அதிகமாக கட்டுவேன் என்றும் எங்கள் அம்மா தான் பட்டு பாவாடை தாவாணி வாங்கி கொடுப்பார்கள், கட்சி நிகழ்ச்சியில் காட்டன் சேலை கட்டுவதுதான் வசதியாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அதிகபட்சமாக பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் விலையில் சேலை இருப்பதாகவும் குறைந்தபட்சமாக முன்னூறு ரூபாய்க்கும் சேலை வாங்கி இருப்பதாகவும் கூறினார்.
மேலும் சேலை நன்றாக இருந்ததில் எந்த நிறத்திலும் இருந்தாலும் எடுத்து விடுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். பிடித்த நிறம் என்று பார்க்கும்போது மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம் பிடிக்கும், அதே நேரத்தில் கருப்பு நிற சேலை பிடிக்காது என்றும் கூறியுள்ளார். அடுத்ததாக வளையல் தொடர்பான கேள்விக்கு தெலுங்கானா போன பிறகு தான் வளையல் போட ஆரம்பித்தேன். மேலும் தமிழகத்தில் வளையல்கள் இல்லை, தெலுங்கானாவில் அழகு அழகான வளையல்கள், கலர் வளையல்கள் உள்ளது. தெலுங்கானா போன பிறகு ஏற்பட்ட மாற்றம், சார்மினார் சுற்றி வளையல் கடைகள் உள்ளது, அங்கு தான் நிறைய வண்ண வளையல்கள் வாங்கியதாகவும் தமிழிசை தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.